வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா சல்மான் சிக்ஸ் தௌசண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது எட்டாம் மாதத்தில் எடுத்திருக்காங்க இந்த வண்டி. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, ஊக்குப்பட்டு, சைடு சைடு எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டி தாங்க. இந்த வண்டிக்கு ரேடியோ செட்டு ஃபிட்டிங்கில் இருக்கதா சொல்லியிருக்காங்க. ரேடியோ செட்டோடய கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காரு ஓனரு. இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. நாலு டயருமே ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவீத கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கோடு வரக்கூடியது. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டி தாங்க இது. இந்த வண்டியோட மெயின் அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினும் கிரவுண்டும் நல்ல ஒரு தெ- பக்காவான கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு அவர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ நான் தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. பத்து இருபது அனுசரித்து பேசிக்கலாம்னே சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை அருகில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த சல்மான் சிக்ஸ் தௌசண்ட் டிராக்டர் உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.